வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ள பொருள் சினம் தவிர்த்தல். ஓய்வு பெற்ற சு சிவஞானம் அருள்நிதி ஐயா அவர்கள் வழங்கிய தன்னோட அனுபவ பதிவை தான் இன்றைக்கு நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஐயா அவர்கள் தன்னோட சினம் பற்றிய அனுபவத்தை ரொம்ப சிறப்பாக பகிர்ந்திருந்தாங்க. தெய்வ நிலை அறியாமல் திகைக்கும் மக்களுக்கெல்லாம் தெளிவாக இறையுணர பிரம்மஞானம் தந்த பெருமான், செயலுக்கும் விளைவுக்கும் தொடர்புண்டு என் செயல் விளைவு தத்துவம் தந்த செம்மல், உலகமே ஓய்வு பெற வழிகாட்டி ஒளிகாட்டிய ஆன்மீக வள்ளல் ஆசான் வேதாத்ரி மகரிஷியின் நினைவை போற்றுகின்றேன் என்று துவங்கி இருக்கிறாங்க ஐயா. ரொம்ப அற்புதமாக சுவாமிஜியை பத்தி சிவஞானம் ஐயா கவி இயற்றி இருக்கிறாங்க. மகரிஷி அவர்கள் அருகுண சீரமைப்பில் ஆசையை சீரமைக்க வேண்டும் என்று சொன்னவர். சினத்தை தவிர்க்க வேண்டும் என்றார். ஏன் தவிர்க்க வேண்டும் என்கிறார்? சினம் கொடிய தன்மை வாய்ந்த குணம். அது மற்றவர் உள்ளத்தை புண்படுத்தி சினம் கொள்பவரின் உடல்நலத்திற்கும் பெருங்கேடு உண்டாக்குகின்றது. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்பார் வள்ளுவ பெருந்தகை. நமக்கு துன்பம் செய்தவரை தண்டிக்க நன்மை செய்ய சொல்கிறார். இதைத்தான் பாரதியும் பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே என்று சொன்னார். ஆணி அடித்தவருக்கும் அன்பான தெய்வமாக விளங்கியவர் இயேசுபிரான். பிதாவே, இவர்களை மன்னியும், தான் செய்வது இன்னதென்று அறியாதவர்கள் என்று மன்னிப்பு வழங்கினார். கோட்சே என்ற கொடியவன் துப்பாக்கியால் தன்னை சுட்டபோதும் அவனை மன்னிக்க சொன்னவர் மகாத்மா. இதைத்தான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் நம்மை எதிரிகளாக நினைப்போர், இன்னல் புரிவோர் மனம் திருந்த வாழ்த்துங்கள் என்று வழங்கினார் வாழ்த்து தத்துவத்தை. கோபம் உண்டானதே ஒன்றாய் கலந்த குடும்பம் ரெண்டானதே என்றார் ஒரு கவிஞர். தீரா கோபம் போராய் முடியும் என்பது பழமையான வாசகம். சிவஞானம் ஐயா அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தை இந்த இடத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக என்று இருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஒரு உயர்நிலை பள்ளி தமிழாசிரியராக நான் பணியாற்றினேன். அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும் எனக்கும் இடையில் ஒரு பிரச்சனை. என் வயது அப்போது 25, தலைமை ஆசிரியர் வயது 45. இளங்கன்று பயமறியாது என்பது போல் தலைமை ஆசிரியரை மற்ற ஆசிரியர்கள் முன்னால் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று ஒருமையில் திட்டினேன். அவர் நிர்வாகத்தில் புகார் செய்ய நிர்வாகம் என்னிடம் விசாரணை கூட செய்யவில்லை. அந்த தலைமை ஆசிரியர் ஓய்வு பெறுகின்றார். அரசு விதிப்படி தமிழ் ஆசிரியராகிய நான் தலைமை ஆசிரியராக வேண்டும் என்பதுதான் விதிப்படி நியதி. நடந்தது என்ன தெரியுமா? நிர்வாகம் நிர்பந்தப்படுத்தி என்னிடம் எழுதி வாங்கிவிட்டு வெளியிலிருந்து என்னிடம் படித்த மாணவனை புதிதாக தலைமை ஆசிரியர் பணிக்கு நியமித்தது. நம் உதடுகளின் உச்சரிப்பை பொறுத்துதான் உறவுகள் அமையும். நாக்கு கத்தி போன்றது. அதை வாய் என்ற உரைக்குள்ளே வைத்திருக்கிறது இரையாற்றல். நாவை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பார்கள். நாம் ஆத்திரப்படும் போது நமது அறிவு வேலை செய்ய மறுக்கிறது. வார்த்தைகளை கொட்டி விடுகின்றோம். பின் அதனால் ஏற்படும் இன்னல்களை அனுபவிக்கின்றோம். என்னுடைய அனுபவத்தை இந்த இடத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என நினைக்கிறேன். ஆக என்னுடைய சினம் தலைமை ஆசிரியராக பணி நிறைவு பெற வேண்டிய என்னை தமிழாசிரியராக பணி நிறைவு செய்ய வைத்தது. தற்போது மனவள கலைஞனாக என் நிலையை உயர்த்தி கொண்ட பிறகு பொறுமையின் சிகரமாக வாழ்ந்து வருகிறேன் என்று தன்னுடைய அற்புதமான அனுபவத்தை ஐயா அவங்க பகிர்ந்து கொண்டாங்க நம்மளிடம். ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம், நீடாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றோம். ஐயா அவங்க வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க, மனவள கலைஞனாக என்ன நிலையை உயர்த்தி கொண்ட பிறகுதான் பொறுமையின் சிகரமாக வாழ்ந்து வருகிறேன் என்று சொன்னது மிகவும் போற்றுதல் கூறியது. மிக்க நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.